जय साई राम जय श्री साय सा श्री साय साय श्री साय सा ॐ श्री सच्चिदानन्द सद्गुरु साईनाथ महाराज के जय ஸ்ரீ தாஸ்கனு மகாராஜ் இயற்றிய ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி தமிழில் ஸ்ரீ கணேசனை வணங்குகின்றேன் எல்லாவற்றுக்கும் ஆதாரமானவனே மகிரேஸ்வரா எல்லாவற்றுக்கும் சாட்சியாக விளங்குபவனே கௌரியின் மகனே ஓ இன்னங்களுக்கு எட்டாதவனே பெருத்த வைரனே ஸ்ரீ கணபதி என்னை காப்பாற்று நீ எல்லா கணங்களுக்கும் முதல்வனும் தலைவனும் ஆவாய் எனவே உன்னை கணேசன் என்பர் எல்லா சாஸ்திரங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன் நீ ஓ சாரதா வாக்கின் தெய்வமே நீ ஒளி வடிவமாக பிறக்கும் பதங்களின் தலைவி உன்னுடைய இருப்பினால் தான் உலகத்தில் எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கின்றன நீ எழுத்தாளர்களின் தேவதை எப்பொழுதும் தேசத்தின் அணிகலனாக விளங்குகிறாய் உனது எல்லையற்ற சக்தி எல்லாவற்றிலும் விளங்குகிறது ஓ ஜெகதம்பா உன்னை வணங்குகின்றேன் ஓ பூர்ண பிரம்மா தெய்வீக தோற்றத்தின் மிக உயர்ந்த இறுதி நிலையில் உள்ளவனே மகான்களுக்கு பிரியமானவனே குணங்களோடு கூடிய உருவம் எடுத்தவனே பண்டரிராயா கருணை கடலை எல்லையற்ற கருணை உடையவனே பாண்டுரங்கா ஓ நரகரி நீ எல்லாவற்றின் எல்லாவற்றையும் ஆட்டுவிக்கும் கயிற்றை தாங்கியவன் நீ ஜகமெங்கும் வியாபித்துள்ளாய் எல்லா சாஸ்திரங்களும் உன்னுடைய உண்மையான உருவத்தை பற்றி ஆராய்ச்சி செய்கின்றன வெறும் புத்தக அறிவு மட்டுமே பெற்றவர்களுக்கு நீ காணப்படுவதில்லை ஓ சக்கரபாணி அத்தகைய அறிவிலிகள் யாவரும் வெறும் வாத பிரதிவாதங்களிலேயே உழல்கிறார்கள் மகான்கள் மட்டுமே உன்னை அறிகிறார்கள் மற்றவர்கள் குழப்பத்தில் மூழ்கியவர்களாக மயங்கியவர்களாக உள்ளார்கள் உனக்கு பக்தியோடு கூடிய எனது நமஸ்காரத்தை சமர்ப்பிக்கின்றேன் ஓ ஐந்து முகங்களையுடையவனே சங்கரா மனித மண்டையோடுகளால் ஆன மாலை அணிந்தவனே நீல நிறமுடைய கழுத்தனே திகம்பரா ஓங்கார ரூபா பசுபதி எவருடைய உதடுகளில் உனது நாமம் விளங்குகிறதோ அவர்களது துன்பங்கள் உடனடியாக விலகிவிடும் ஓ தூர்ச்சரி உன் நாமத்தின் மதிமை அத்தகையது உனது பாதங்களை வணங்கி நான் இந்த துதியை எழுத முற்படுகின்றேன் நீலகண்டா இதற்கு உனது முழுமையான உதவியை எல்லா விதத்திலும் எனக்கு அளிப்பாய் இப்போது அத்ரி மகரிஷியின் குமாரனான தத்தரையும் லக்ஷ்மி தேவியின் குலதெய்வமான விஷ்ணுவையும் ஸ்ரீ துகாராம் முதலான எல்லா மகான்களையும் பின்னர் பக்தர்கள் அனைவரையும் வணங்குகின்றேன் சாய்நாதா உமக்கு வெற்றி உண்டாகுக பாவிகளை உவிப்பவரே அருள் நிறைந்தவரை இப்பொழுது உமது பாதத்தில் எனது சிரத்தை வைக்கின்றேன் எனக்கு பயமற்ற நிலையை உமது பாதுகாப்பை கொடும் நீ பூரணமான பிரம்மஸ்வரூபம் சுகங்களின் இருப்பிடம் மனிதர்களில் சிறந்தவனே நீயே விஷ்ணு எவருடைய பாதி உடலாக உமாதேவி இருக்கிறாளோ அந்த காமனை எரித்த சிவனும் நீயே நீ மனித உருவெடுத்த பரமேஸ்வரன் நீ ஞான வானத்தின் கதிரவன் நீ கருணை கடல் நீ பிறப்பிறப்பாகிய பிணிக்கு மருந்து நீ ஏழை எளியவர்களின் சிந்தாமணி நீ உனது பக்தர்களை தூய்மைப்படுத்தும் கங்கா நதி சம்சார கடலில் மூழ்குபவர்களுக்கு நீ ஓடம் அஞ்சுபவர்களுக்கு புகலிடம் இந்த பிரபஞ்சத்தின் மூல காரணமாக எந்த பரிசுத்தமான சைதன்யம் விளங்குகிறதோ ஓ கருணை கடலே அது நீயே இந்த பிரபஞ்சம் உனது ஒரு விளையாட்டு நீர் பிறவியற்றவர் உமக்கு இறப்பும் இல்லை நன்கு ஆழ்ந்து விசாரித்து பார்த்து இறுதியில் அடையப்பட்ட முடிவு இது பிறப்பு இறப்பு இவை இரண்டும் அஞ்ஞானத்தினால் தோன்றியவை ஓ மகாராஜா நீர் அவை இரண்டு நின்றும் கொஞ்சம் கூட பற்றற்றவராக உள்ளீர் நீர் ஓடையில் வெளிப்பட்டது என்றால் அது அங்கேயே தோன்றியதாக ஆகுமா முன்பே நீர் நிரம்ப உள்ளது உள்ளே இருந்து வெளியே வந்தது அவ்வளவே படுகையில் நீர் வந்தபோது அதற்கு ஓடை என்று பெயர் ஏற்பட்டது நீர் இல்லாவிடில் அது வெறும் படுகையே வற்றி வற்றிவிடுவது பற்றி நீர் சற்றும் பொருட்படுத்துவதே இல்லை நீர் படுகைக்கு கொஞ்சமேனும் முக்கியத்துவம் அளிப்பதில்லை படுகை மட்டும் நீர் நிறைந்துள்ள போது பெருமை கொள்கிறது நீர் போது மிகவும் வருந்தும் நிலையை அடைகிறது மனித உடல் நீர்படுகை போன்றது சுத்த நீர் ஊற்று நீர்படுகைகள் எண்ணற்றவை இருப்பினும் நீர் மட்டும் வேறுபடுவதில்லை பிறப்பற்றவரான அருட்கடலே உமது வஜ்ராயுதம் என் அஞ்ஞானமாகிய மலையை அழிக்கட்டும் என்று வேண்டுகின்றேன் இத்தகைய எண்ணற்ற தோற்றங்கள் இதுவரை பூமியில் ஏற்பட்டுள்ளன இப்போதும் இருந்து வருகின்றன காலக்கிரமத்தில் இனிமேலும் ஏற்பட போகின்றன அந்த ஒவ்வொரு தோற்றத்துக்கும் ஒரு தனி பெயரும் குலமும் கிடைக்கிறது அதன் மூலம் உலகத்தில் அவற்றை பொறுத்தவரை நான் நீ என்று கூறுவது இருமை என்பதே எங்கு இருப்பதற்கு இடமில்லையோ அதே உண்மையில் சைதன்யம் எனப்படுவது மேலும் உண்மையில் சைதன்யம் பிரபஞ்சம் முழுவதையும் வியாபித்துள்ளது பின் நான் நீ என்ற பாவனை எவ்வாறு பொருந்தும் மேகத்திலிருந்து பிறக்கும் நீர் ஒரே தன்மையானது பூமியில் மேல் இறங்கிய பிறகு அதற்கு பற்பல வேறுபாடுகள் ஏற்படுகின்றன கோதாவரி நதிப்படுகையில் விழுந்த நீர் கோதாவரி என்று அழைக்கப்படுகிறது கிணற்றில் விழுந்த நீருக்கு அத்தகைய மேன்மை இல்லை மகான்களின் உருவமாகிய கோதாவரியில் உள்ள நீர் நீங்கள் நாங்கள் குளம் குட்டை கிணறு போன்றவர்கள் நம்மிடையே உள்ள வேறுபாடு இதுவே எங்களுடைய வாழ்வின் உண்மையான குறிக்கோளை அடைய நாங்கள் உங்களிடம் வர வேண்டும் எப்பொழுதும் கரம் கூப்பி உங்களை சரணடைய வேண்டும் ஏனென்றால் நீங்கள் புனிதத்தின் உறைவிடம் கோதாவரி நதிக்கு பாத்திரத்தால் படுகையினால் புனிதம் ஏற்பட்டது வெறும் நீரை மட்டுமே நோக்குவோம் ஆகில் அது எங்கும் ஒரே விதமானது கோதாவரி நதிப்படுகை புனிதம் வாய்ந்தது என்பது தீர்மானிக்கப்பட்ட உண்மை அதனை தீர்மானிப்பதற்கு பூமியின் நல்ல தன்மை தீயத்தன்மை ஆகியவையே உதவி செய்கின்றன என்பதை நோக்கவும் மேகத்து நின்று வந்த நீரின் புனிதத்தை எந்த பூமி பாகம் மாற்றவில்லையோ அந்த பாகத்தை சாஸ்திரம் அறிந்தவர்கள் கோதா என்று அழைத்தார்கள் மற்ற இடங்களில் விழுந்த நீர் அந்த மண்ணின் குணத்தை ஏற்றுக்கொண்டது தோற்றத்தின் போது இனிமையாயிருந்த நீர் அசுத்தமாகவும் கசப்பாகவும் உப்பாகவும் ஆயிற்று அவ்வாறே ஓ குருநாதா எந்த சரீரத்தில் ஆறு வைரிகளின் மாசு ஏற்படவில்லையோ அந்த புனிதமான சரீரத்துக்கு மகான் என்ற பெயர் பொருந்தும் எனவே மென்மையும் புனிதமும் பொருந்திய மகான்களை அந்த கோதாவரி என்றே கூறுகின்றேன் எல்லா ஜீவர்களிலும் உங்களது தகுதி மிகச் சிறந்ததாக உள்ளது பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்திலிருந்தே கோதாவரி ஏற்பட்டு உள்ளது நீரும் முழுமையாக நிரப்பி உள்ளது இன்று வரை அதற்கு குறைவு ஏற்படவில்லை ராவணனுடைய வயிறி கோதாவரியின் கரைக்கு வந்தபோது இருந்த அதே நீர் இன்று வரை எவ்வாறு இருக்கும் என்று பாருங்கள் படுகை மட்டும் அதே நீர் கடலை அடைந்தது நீர் படுகையின் புனிதத்தன்மை மட்டும் இன்று வரை நிரந்தரமாக உள்ளது ஒவ்வொரு ஆண்டும் பழைய நீர் சென்று புதிய நீர் படுகையின் உள்ளே வருகிறது பாபா அதே நியாயம் உங்களுக்கும் பொருந்தும் ஒவ்வொரு நூற்றாண்டும் ஓர் ஆண்டை போலவும் அந்த நூற்றாண்டில் தோன்றிய சாதுக்கள் நீரை போலவும் அவர்களுள் மிகப்பெரிய மகான்கள் அலைகள் போலவும் உவமிக்கப்படுகிறார்கள் இந்த மகான்களின் உருவமாகிய கோதாவரியில் முதலாண்டில் சனதர் சனகர் சனந்தனர் முதலியோரின் வெள்ளம் ஏற்பட்டது பின்னர் நாரதர் தும்புரு பிரகலாதன் பலிராஜா சபரி அங்கதன் வாயுகுமாரன் விதுரர் கோபர்களும் கோபிகைகளும் தோன்றினர் இவ்வாறு இன்று வரை ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒன்றன் பின் ஒன்றாக மகான்களின் வெள்ளம் ஏற்பட்டு வந்துள்ளது நான் அதனை வர்ணிப்பதற்கு இயலாதவனாக உள்ளேன் ஓ சாய்நாதா இந்த நிகழும் நூற்றாண்டில் மகான்களின் தோற்றமாகிய கோதாவரியில் நிச்சயமாக உமது வெள்ளம் வந்துள்ளது எனவே உமது திவ்ய சரணார விந்தங்களுக்கு வந்தனை செய்கின்றேன் மகாராஜா எனது துர்குணங்களை கொஞ்சம் கூட பொருட்படுத்த வேண்டாம் நான் ஏழை எளியவன் அஞ்ஞானி பாவிகளுக்குள்ளே தலை சிறந்தவன் எல்லா துர்குணங்களும் பொருந்தியவன் ஆனால் என்னை நிராகரிக்க வேண்டாம் பரிசக்கல் இரும்பினுடைய குறைகளை பொருட்படுத்துவதில்லை கோதாவரி நதி தன்னை அடைந்த கிராமத்து சிறு ஓடைகளை திருப்பி அனுப்புவதில்லை உங்களுடைய நோக்கை செலுத்தி என்னிடமுள்ள எல்லா தீய குணங்களையும் விரைவாக அழித்து விடுங்கள் அடியேனுடைய வேண்டுதல் இதுவே பரிசக்கல்லின் தொடர்பு ஏற்பட்டும் இரும்பின் தன்மை அழிக்கப்படாவிட்டால் குருநாதா அது பரிசக்கல்லின் பெருமைக்கு இழுக்கு என்னை பாவியாகவே இருக்கும்படி வைக்காதீர் தாங்கள் தாழ்வும் அடைய வேண்டாம் நீங்கள் பரிசக்கல் நான் இரும்பு எனது அவமானம் உமதே என்பதை பாருங்கள் குழந்தை எப்போதும் தவறுகள் செய்கிறது ஆனால் தாய் சினம் கொள்வதில்லை இதை நினைவிற்கொண்டு எனக்கு உங்கள் அருளாகிய பிரசாதத்தை அனுப்பியராக ஓ சத்குரு சாய்நாதா நீயே எனது கற்பகத்தரு சம்சார சாகரத்தை கடக்க உதவும் சிறந்த படகு நிச்சயமாக நீயே நீயே காமதேனு சிந்தாமணி நீ ஞான வானத்தின் கதிரவன் நீ நற்குணங்களில் பெரும் சுரங்கம் ஸ்வர்க்கத்திற்கு செல்ல உதவும் படிகல்லும் நீயே ஓ புண்ணியங்களின் இருப்பிடமே சுத்திகரிப்பவரில் சிறந்தவரே ஓ சாந்தமூர்த்தியே ஆனந்தத்தின் உறைவிடமே பிரம்மஸ்வரூப பரிபூரணனே வேறுபாடு அற்றவனே ஞான கடலே ஓ ஞானத்தின் உருவமே மனிதர்களில் சிறந்தவனே பொறுமை சாந்தி ஆகியவற்றின் உறைவிடமே பக்தர்களின் இளைப்பாருமிடமே என்பால் மகிழ்வு நிறைந்த உன் அருள்நோக்கை செலுத்து சத்குரு மச்சீந்திரரும் நீயே மகாத்மா ஜாலந்தரரும் நீயே நீயே நிவர்த்திநாதரும் ஞானேஸ்வரரும் ஆவாய் கபீர் ஷேக் முகமது ஏசுநாதர் ஆகியோரும் நீயே நீயே போதலாவும் சாவதா மாலியும் உண்மையில் ராமதாசரும் நீயே சாய்நாதா நீயே துகாரம் சகாரம் மகாராஜும் மாணிக்க பிரபுவும் நீயே உமதி இந்த அவதாரம் உண்மையில் அறிய முடியாத விதமாக உள்ளது தங்களுடைய ஜாதியை பற்றி எவரும் அறிந்து கொள்ளும்படி தாங்கள் விடவில்லை சிலர் உங்களை முஸ்லிம் என்கின்றனர் சிலர் அந்தனர் என்கின்றனர் கிருஷ்ணனுக்கு சமமான லீலைகளை தாங்கள் செய்கிறீர்கள் ஸ்ரீ கிருஷ்ணனை பார்த்து பலரும் பலவிதமாக பேசினர் சிலர் எதுகுலத்து அரிய ஆபரணம் என்றனர் சிலர் இடையன் என்றனர் யசோதை மென்மையான குழந்தை என்றார் கம்சன் மகா காலன் என்றான் உத்தவர் அன்பு வடிவானவன் என்றார் அர்ஜுனன் பூர்ண ஞானி என்றான் அவ்வாறே தங்களை பற்றியும் தத்தமது மனதில் நிச்சயப்படுத்தியதற்கு தக்கபடி அவரவர்கள் அழைக்கின்றனர் மசூதி உங்களது இருப்பிடம் உமது காதுகள் குத்தியிருக்கப்படவில்லை உங்களது பாதியா சரங்கையும் பார்த்துவிட்டு உங்களை முஸ்லிம் என்று கூறுவது பொருத்தமாகவே உள்ளது அவ்வாறே கருணை வடிவான உமது அக்னி வழிபாட்டை பார்த்து நீங்கள் இந்துதான் என்று எங்கள் மனதில் நிச்சயம் ஏற்பட்டது ஆனால் வெளி விவகாரங்களில் உள்ள இத்தகைய வேறுபாடுகளை தர்க்கவாதிகளே விரும்புவார்கள் உண்மையான ஞானத்தில் ஆர்வமுள்ள பக்தர்கள் அவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்க மாட்டார்கள் நீங்கள் பிரம்மத்தின் நிலையில் விளங்குகிறீர்கள் உங்களுக்கு ஜாதியும் கோத்திரமும் இல்லை நீ எல்லோருக்கும் குருமூர்த்தியாகவும் ஆதி காரணமாகவும் உள்ளீர் முஸ்லிம் இந்துக்களிடையே பகைமை ஏற்பட்டதால் அவர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக மசூதி அக்னி இரண்டையும் ஏற்று பக்தர்களுக்கு உங்கள் வேலையை காட்டினீர்கள் தாங்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் நீங்கள் பிரம்மமே உண்மையில் நீங்கள் அது தத்துவமசி நீங்கள் உண்மையில் தர்க்கங்களுக்கு அப்பாற்பட்டவர் உங்கள் முன்னால் எவ்வளவோ தர்க்க விதர்க்கங்கள் நிகழ்ந்தன அங்கே எனது சாதாரண மொழிகள் எப்படி ஏற்படும் ஆனால் உங்களை பார்க்கும்பொழுது என்னால் மௌனமாக இருக்க முடியவில்லை துதி செய்வதற்கு உலக வழக்கில் பதங்களே சாதனமாக உள்ளன எனவே உங்கள் அருளாசியுடன் பதங்களால் என்னென்ன வர்ணனைகள் ஏற்படுகின்றனவோ அவற்றை எப்பொழுதும் செய்வேன் மகான்களின் தகுதி கடவுளின் தகுதியை விட வேறுபட்டதும் மிக உயர்ந்ததும் ஆகும் சாதுக்களின் அருகில் எனது உனது என்ற வேறுபாடுகளுக்கு சிறிதேனும் இடமில்லை ஹிரண்ய கசிபுவுக்கும் இராவணனுக்கும் கடவுளை வெறுத்ததன் மூலம் மரணம் ஏற்பட்டது இத்தகைய சம்பவம் ஒன்று கூட மகான்களின் கரத்தால் நிகழவில்லை அரசன் கோபிச்சந்தன் ஜாலந்தரரை சாண புவியலில் புதைத்தான் ஆனால் அந்த மகான் மனம் வருந்தவில்லை மாறாக அந்த அரசனை சம்சார சூழலிலிருந்து விடுவித்து அமரனாக செய்துவிட்டார் இத்தகைய மகான்களின் மேன்மையை எவ்வாறு வர்ணிப்பேன் மகான்கள் சூரியனை போன்றவர்கள் அவர்களின் கருணை ஒளிமயமானது மகான்கள் சுகம் தரும் சந்திரனை போன்றவர்கள் அவர்களுடைய அருள் சந்திரனுடைய ஒளி போன்றது மகான்கள் இதமளிக்கும் கஸ்தூரி போன்றவர்கள் அவர்களின் அருள் அதன் நறுமணம் போன்றது மகான்கள் ரசம் நிரம்பிய கரும்பு போன்றவர்கள் அவர்களது அருள் அதன் இன்சுவை போன்றது மகான்கள் நல்லவரிடமும் தீயவரிடமும் ஒரே விதமாக நடந்து கொள்கிறார்கள் மாறாக பாவிகளிடமே எல்லையற்ற அன்பு உள்ளவர்களாக உள்ளார்கள் கோதாவரி நதியின் நீரில் அழுக்கடைந்த துணிகளே துவைப்பதற்காக வருகின்றன சுத்தமானவை கோதாவரி நின்று வெகு தொலைவில் பெட்டியிலேயே தங்குகின்றன பெட்டியில் வைக்கப்பட்ட அந்த துணியும் ஒருமுறை கோதாவரியின் படுகையில் நன்றாக துவைப்பதற்காக வந்தது இந்த உவமையில் பெட்டிதான் வைகுந்தம் நீங்களே கோதாவரி நம்பிக்கையே படித்துறை ஜீவாத்மாக்களே துணிகள் ஆறு வித விகாரங்களே அவைகளை பற்றியுள்ள அழுக்கு உங்களது பாதார விந்தங்களை தரிசிப்பதே கோதாவரி ஸ்நானமாகும் எல்லா அழுக்குகளையும் போக்கி சுத்தப்படுத்துவதில் நீர் மிகுந்த சாமர்த்தியசாலி சம்சாரத்தில் உழலும் ஜனங்களாகிய நாங்கள் மேலும் அழுக்கு படிந்தவர்களாக உள்ளோம் எனவே மகான்களின் தரிசனம் பெறுவதற்கு உரிமை பெற்றவர்கள் நாங்கள் கோதாவரி நதியில் நீர் நிரம்பி உள்ளது படித்துறையில் துவைப்பதற்காக அழுக்கு துணிகள் உள்ளன அவை அப்படியே துவைக்கப்படாமல் கிடந்தால் அது உண்மையில் கோதாவரிக்கு இழுக்கு ஆகும் நீங்கள் அடர்ந்த நிழலும் குளிர்ச்சியும் தரும் சிறந்த மரம் நாங்கள் உண்மையில் பாதசாரிகள் கதிரவன் தாபத்திரங்களாகிய வெயிலால் எங்களை சுட்டரிக்கின்றான் அவனுடைய தாபத்திலிருந்து கருணை கூர்ந்து ஓ குருநாதா எங்களை காப்பாற்றும் உங்கள் நல்லருளின் குளிர் நிழல் இவ்வுலகிற்கப்பாற்பட்ட தன்மையது மரத்தின் அடியில் அமர்ந்ததும் ஒருவன் மேலிருந்து வெயிலை உணர்வானாகின் அந்த மரத்தை எவர் நிழல் தரும் மரம் என்று கூறுவர் உமது அருளின்றி உலகில் நன்மை என்பது ஏற்படுவதில்லை தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக சேஷசாயி அர்ஜுனனுக்கு நண்பனானான் விபீஷ்ணன் சுக்ரீவனுடைய அருளினாலேயே அரசன் ஸ்ரீராமனின் அருகாமையை அடைந்தான் மகான்களின் மூலமாகத்தான் ஸ்ரீஹரி அடைந்தார் எந்த பிரம்மத்தை பற்றி வேதங்களில் கூட வர்ணிக்கப்படவில்லையோ அத்தகைய பிரம்மத்தை உலகத்தில் சகுனமாக செய்து வெக்க வைத்தார்கள் மகான்கள் தாமாஜி என்ற பக்தர் வைகுந்தபதியும் வரணுமாகிய இறைவனை ஒரு மகார் தாழ்ந்த குலத்தவராக உருவெடுக்கும்படி செய்தார் சோகாமேளா என்ற பக்தர் ஜெகதாத்மா ஆன இறைவனை தமது எருமைகளின் சவத்தை எடுக்கும்படி செய்தார் மகான்களின் பெருமையை உணர்ந்த ஜெகச்சீவன் இறைவன் அவர்களுக்காக தண்ணீரும் சுமந்தான் உண்மையில் மகான்கள் சச்சிதானந்த பிரபுவாகிய இறைவனின் எஜமானர்கள் ஆவார்கள் இப்போது அதிகம் சொல்வதற்கு எனக்கு வரவில்லை நீயே எங்களுடைய தாயும் தந்தையும் ஓ சத்குரு சாய்நாதா ஷீரடி கிராமத்தில் வசிப்பவரே பாபா உமது லீலைகளின் உண்மையான பொருளை எவரும் அறியவில்லை அவ்வாறு இருக்க எனது வெற்று வார்த்தைகள் எவ்வாறு அவற்றை விளக்க முடியும் சொல்லுங்கள் ஜீவன்களுக்கு உய்வளிக்கும் பொருட்டு தாங்கள் ஷீரடியில் வந்தீர்கள் அகல்களில் நீரூற்றி விளக்கேற்றி நீங்கள் எரிய வைத்தீர்கள் ஏழு சான் நீளமுள்ள குறுகிய மரப்பலகையை நீங்கள் படுத்துக்கொள்ளும் கட்டிலாக்கி உங்கள் யோக சாமர்த்தியத்தின் சக்தியை பக்தர்களுக்கு காட்டினீர்கள் அநேக பெணிமணிகளின் தன்மையை நீக்கி அருளினீர்கள் எத்தனையோ வியாதிகளை உதியின் மூலம் குணப்படுத்தினீர்கள் உலக சம்பந்தமான துன்பங்களை நீக்குவது உமக்கு ஒரு பொருட்டே அன்று யானை ஒன்று எறும்பை ஒரு சுமையாக எவ்வாறு கருதும் இப்போது குருநாதா இந்த எளியவன் பால் கருணை காட்டுவீராக நான் உமது பாதங்களை அண்டியுள்ளேன் என்னை திருப்பி அனுப்பிவிடாதீர்கள் நீர் அரசருக்கெல்லாம் அரசர் குபேரனுக்கும் குபேரர் வைத்தியருக்கெல்லாம் வைத்தியர் உங்களை விட சிறந்தவர் எவரும் இலர் மற்ற தெய்வங்களை பூஜிப்பதற்கு அதற்கு தகுந்த சிறப்பு உபகரணங்கள் உள்ளன ஆனால் உண்மை பூஜிப்பதற்கு உலகில் பொருட்களே இல்லை சூரியனுடைய இல்லத்தில் தீபாவளி பண்டிகை வந்ததென்றால் எப்பேற்பட்ட பொருட்களை கொண்டு அதை கொண்டாடுவோம் சமுதிரத்தின் தாகத்தை தீர்க்க இவ்வுலகில் நீர் இல்லை நெருப்பை உஷ்ணப்படுத்த எங்கிருந்து அக்னி கொண்டு வருவது ஸ்ரீ சமர்த்தா குருநாதா பூஜைக்குரிய பொருட்கள் யாவும் உண்மையில் உமது ஆத்மாவின் அம்சமாய் உள்ளன மேற்கூறப்பட்டவையெல்லாம் தத்வருஷ்டியால் கூறப்பட்ட பேச்சுக்களே அன்றி என் மனதில் அனுபவத்தால் ஏற்பட்டவை அன்று அனுபவமின்றி கூறப்படும் பதஜாலங்கள் வீணே ஆகும் போகட்டும் உலக வழக்கத்தின்படி உமக்கு நான் பூஜை செய்யலாம் என்றால் அதனை செய்வதற்கு தேவையான திறமை எனக்கு இல்லை எனது குருநாதனை பலவித கற்பனைகள் செய்து உமக்கு பூஜை செய்கின்றேன் அருள் மிகுந்தவரே அடியையினுடைய அத்தகைய பூஜையை ஏற்றுக்கொள்வீராக இப்போது அன்பு கண்ணீரால் உமது பாதங்களை கழுவுகின்றேன் உண்மையான பக்தியாகிய சந்தனத்தை அரைத்து உமக்கு பூசுகின்றேன் எனது அழகிய பதங்களாகிய இந்த கபனியை உமக்கு அணிவிக்கின்றேன் பிரேமை என்ற மலராகிய மாலையை உமது கழுத்தில் அணிவிக்கின்றேன் எனது துர்க்குணங்களாகிய தூபத்தை உமக்கு முன்பு எரிய விடுகின்றேன் அது மிக தீய பொருளாயினும் அதனின்று தீய வாசனை எழுவதில்லை சத்குருவுக்கு முன்பு அன்றி வேறு எங்கெங்கு தூபம் விடப்படுகிறதோ அங்கெல்லாம் தூப பொருளுக்கு ஏற்படும் நிலை வருமாறு தூப திரவியத்திற்கு அக்னியின் ஸ்பரிசம் ஏற்பட்ட மாத்திரத்தில் அதனது நறுமணம் என்ற நல்ல குணம் அதனை விட்டுவிட்டு சென்று விடுகிறது உமது எதிரே இதற்கு மாறாக நிகழ்கிறது தீய தன்மைகள் அக்னியில் எரிந்து விடுகின்றன உலகம் பார்த்து மகிழும்படி சத்குணம் எல்லா குறைவும் என்று தங்கிவிடுகிறது மனிதனுடைய தீய குணங்கள் யாவும் எரிந்த பின் மனம் மாசற்றதாகிறது கங்கையில் உள்ள மாசுக்கள் நீங்கியவுடன் அவள் இயல்பாகவே புனிதமடைகின்றாள் மாயை மோகம் என்ற தீபத்தை உனக்கு சுற்றுகின்றேன் அதன் மூலம் எனக்கு வைராக்கியம் என்ற ஒளி கிடைக்கும் உனக்கு அமருவதற்கு சுத்தமான நம்பிக்கை என்ற சிம்மாசனத்தை அளிக்கின்றேன் அதனை ஏற்று பக்தி என்ற நைவேத்தியத்தையும் எடுத்துக்கொள்வாயாக பக்தி நைவேத்தியத்தை நீ உண்டுவிட்டு அவனது ரசத்தை எனக்கு கொடு ஏனெனில் நான் உனது பச்சிலம் குழந்தை உனது பாலில் எனக்கு உரிமை உண்டு எனது மனதை உமக்கு தட்சணையாக அர்ப்பணிக்கின்றேன் அதனால் கத்ருத்வம் என்பது எந்த விதத்திலும் என்னிடம் இருக்காது இப்போது பிரார்த்தனையோடு உனக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கின்றேன் ஓ புண்ணிய ஸ்லோகா சாய்நாதா அதனை தாங்கள் ஏற்றுக்கொள்வீராக பிரார்த்தனா ஷகம் சாந்தமான மனமுடையவரே சிறந்த அறிவுடையவரே சாய்நாதா அருள் நிறைந்தவரே கருணை கடலே சத்திய ஸ்வரூபமானவரே மாயையாகிய இருளை அழிப்பவரே ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவரே சாதனையின் முடிவை அடைந்தவரே எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவரே கருணைக்கு உறைவிடமே சீரடி கிராமத்தில் உறைபவரே ஓ சாய்நாதா என்னை காப்பாற்றும் என்னை காப்பாற்றும் ஞானமாகிய கதிரவனே ஞானத்தை அளிப்பவரே எல்லாவித நன்மைகளையும் செய்பவரே பக்தர்களின் இதயத்தில் உழவும் அன்னமே உமது பாதங்களை அடைந்தவரை காப்பவரே சிருஷ்டி செய்யும் நீ காக்கும் தெய்வமான லக்ஷ்மியின் கணவன் விஷ்ணுவும் நீயே உண்மையில் மூ உலகங்களையும் லயமடைய செய்யும் ருத்ரனும் நீயே நீர் இல்லாத இடம் இவ்வுலகத்தில் எங்கும் இல்லை சாய்நாதா நீர் எல்லாம் அறிபவர் எல்லோரின் இதயத்திலும் உரைபவர் எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டுமென்று வேண்டுகின்றேன் பக்தியின்மை சந்தேகங்கள் போன்ற அலைகளை விரைவில் நீக்குவீராக நீர் பசு நான் பச்சிலம் கன்று நீர் சந்திரன் நான் சந்திரகாந்த உங்கள் பாதங்கள் கங்கா நதியின் ஸ்வரூபமானவை அவற்றை நான் பக்தியோடு வணங்குகின்றேன் இப்பொழுது உமது அடைக்கலம் அளிக்கும் அருள்மயமான கரங்களை எனது சிரத்தின் மேல் வைப்பீராக எனது வருத்தங்களையும் கவலைகளையும் நீக்குவீராக இந்த கணு தங்கள் பணியாளன் இந்த பிரார்த்தனாஷ்டகத்தை கூறி நான் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கின்றேன் எனது பாவங்களையும் துன்பங்களையும் ஏழ்மையையும் உடனடியாக நீக்குவீராக நீர் பசு நான் கன்று நீர் தாய் நான் குழந்தை என் விஷயத்தில் மனதில் கடினம் கொள்ள வேண்டாம் நீர் மலையகிரியில் உள்ள சந்தன மரம் நான் முள்ளடர்ந்த புதர் நீர் புனிதமான கோதாவரி நீர் நான் பெரும்பாவி ஓ குருநாதா உமது தரிசனம் ஏற்பட்ட பிறகும் என்னிடத்தில் உள்ள துர்க்குணம் என்ற மாசு அவ்வாறே தங்கியிருக்குமாகில் உம்மை சந்தனம் என்று எவர் கூறுவர் கஸ்தூரியின் அண்மையை அடைந்த மண்ணும் உயர்வாகவே மதிக்கப்படுகிறது மலர்களின் அண்மையால் நாரும் தலையில் உயர்ந்த இடத்தை பெறுகிறது மகான்களின் தன்மையும் இத்தகையதை அவர்கள் எந்தெந்த பொருட்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவற்றை உயர்ந்த நிலைகளை அடைவிக்கிறார்கள் சிவபெருமான் விபூதி கோவணம் நந்தி ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டதால் எல்லா திக்குகளிலும் அந்த பொருட்களுக்கு மிகவும் மதிப்பு ஏற்பட்டுள்ளது இடையர்களை மகிழ்வுக்கும் பொருட்டு பிருந்தாவனத்திலும் யமுனை நதிக்கரையிலும் ஜகத்துக்கெல்லாம் இறைவனானவன் தஹிகாலா என்ற விளையாட்டை விளையாடினான் ஞானிகள் அவ்விளையாட்டையும் உயர்வாக மதிக்கிறார்கள் அவ்வாறே நான் துராசாரியாயினும் உம்மை அடைந்துள்ளேன் ஓ குருநாதா எனவே இதை பற்றி உம் உள்ளத்தில் எண்ணிப்பாரும் ஓ குருநாதா யுகத்திலும் பரத்திலும் எந்தெந்த பொருட்களை சுகமென்று என் மனம் சந்தேகமர கருதுகின்றதோ அவற்றையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் உமது கருணையினால் இவ்வாறு செய்துவிடும் எனது மனதை அடக்கிவிடும் சமுதிரத்தை இனிமையாக செய்துவிட்டால் பிறகு உப்புத்தன்மையை பற்றிய பயம் இல்லை சமுதிரத்தை இனியதாக்கும் சக்தி உண்மையில் உமக்கு உண்டு எனவே தாஸ்கனுவின் இந்த வேண்டுதலை நிறைவேற்றுவேர் என்னிடம் என்னென்ன குறைகள் உள்ளனவோ அவை அனைத்தும் உமதே சித்தருக்கெல்லாம் அரசனான உமக்கு குறை என்பது பொருந்தாது இப்பொழுது அதிகமாக சொல்வது எதற்காக நீரே எனக்கு ஆதாரம் தாயினுடைய இடுப்பிலுள்ள குழந்தை இயல்பாகவே இருக்கிறது ஓம் மகாராஜா இந்த துதியை எவரவர்கள் அன்புடன் படிக்கிறார்களோ கேட்கிறார்களோ அவரவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீர் இந்த துதியை படிப்பவர்களின் கேட்பவர்களின் மூன்று வித தாபங்களும் ஓராண்டுக்குள் விலகிவிடும் என்பதே இந்த துதியின் மேல் உமது நிரந்தரமான அருளாசியாக இருக்கட்டும் ஸ்நானம் முதலியவற்றை செய்து சுத்தமாக ஆனப்பின் உங்கள் மனதில் சுத்தமான பக்தியோடு தினமும் இந்த துதியை படிக்கவும் இவ்வாறு செய்ய முடியாவிட்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் மனதில் சத்குரு சாய்பாபாவை இருத்தி படிக்கவும் அதுவும் கூட இயலாவிடில் ஏகாதசிதோறும் அதன் விளைவுகளை பார்ப்பதற்காக இந்த துதியை படியுங்கள் துதியை படிப்பவர்களுக்கு இறுதி கணத்தில் உயர்ந்த நிலையை குருமூர்த்தி அளிப்பார் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே இவ்வுலகியல் ஆசைகளை அவர் விரைவில் நிறைவேற்றுவார் இந்த துதியை பாராயணம் செய்வதால் மீண்டும் மீண்டும் படிப்பதால் முட்டாள்கள் அறிவாளிகள் ஆவார்கள் எவருக்காயினும் வாழ்நாள் குறைவாக இருப்பின் அவர்கள் இதை படிப்பதால் ஆண்டு ஆயுள் உள்ளவர்கள் ஆவார்கள் இந்த துதியை படிப்பதால் செல்வத்துக்கு குறைவு இருப்பின் குபேரன் அவர்களது இல்லத்துக்கு வந்து பணி செய்வான் இது சத்தியம் என்று மும்முறை உரைக்கின்றேன் சந்ததி அற்றவர்களுக்கு இந்த துதியை படிப்பதால் குழந்தை செல்வம் கிட்டும் இதனை படிப்பவர்களின் ரோகங்கள் முற்றிலும் நீங்கிவிடும் தினந்தோறும் இந்த துதியை பாராயணம் செய்வதால் பயமும் கவலைகளும் நீங்கிவிடும் மதிப்பும் மரியாதையும் உயரும் அழிவற்ற பிரம்மத்தை உணர்வார்கள் ஓ அறிவாளிகளே உங்களது மனத்தில் இந்த துதியை பற்றி நம்பிக்கை கொள்ளுங்கள் தர்க்கங்கள் தவறான எண்ணங்கள் ஆகியவற்றுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்க வேண்டாம் ஷீரை சேஸ்தரத்துக்கு யாத்திரை செல்லுங்கள் பாபாவின் துருவடிகளை மனதில் இருத்துங்கள் அவர் அநாதைகளின் உறவினர் பக்தர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் கற்பக தரும் அவருடைய பேராணையினாலேயே இந்த துதியை எழுதினேன் இல்லாவிடில் பாமரனாகி என்னால் இத்தகைய படைப்பு எவ்வாறு ஏற்பட முடியும் சக ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் பாத்திரபதம் மாதம் சுத்தபட்சத்தில் கணேச சதுர்த்தி திதியன்று திங்கட்கிழமை இரண்டாவது பிரகரத்தில் புனிதமான நர்மதா நதி தீரத்தில் உள்ள மகேஸ்வரர் என்ற சேஸ்திரத்தில் ஸ்ரீ தேவி சந்நிதியில் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நிறைவடைந்தது மகேஸ்வரம் என்ற புகழ்பெற்ற சேஸ்திரத்தில் இந்த துதி நிறைவடைந்தது ஸ்ரீ சாய்நாதர் என் மனதில் புகுந்து ஒவ்வொரு பதத்தையும் என்னை கூற வைத்தார் தாமோதரன் என்ற சீடன் இந்த துதியை எழுதினான் தாஸ்கனுவாகிய நான் எல்லா மகான்களுக்கும் பணியாள் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி சம்சார சாகரத்தை கடக்க உதவட்டும் ஓ பாண்டுரங்கா இதுவே தாஸ்கனுவின் பக்தி மிகுந்த பிரார்த்தனை மங்களம் மங்களம் சுபமங்களம் ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ கி ஜெய் श्री साई राम जय साई राम जय श्री साई राम जय साई राम श्री साई राम जय साई राम जय श्री साई राम जय साई राम श्री साई राम